சார் நான் எஸ்ஆர் ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் மாஸ்டர் பேசுறேன் சார் வணக்கம் சார் நான் மணிகண்ட அப்பா பேசுறேன் சார் அதான் டீச்சர் வந்து சொன்னாங்க என்ன என்ன நடந்ததுன்ற நான் சொல்றேன் முதல்ல கேளுங்க அவரு நம்ம நகர் மன்றத்துல இருந்து என்ன சொன்னாங்கன்னா நான் முதல்வர் திட்டத்துக்கு கீழே பிளஸ் டூ பிளஸ் ஒன் படிக்கிற பையங்களுக்கு என்னென்னலாம் வந்து எதிர்காலத்துல காலேஜ்ல சேர்றதை பத்தி சொல்றதுக்கு ஒரு புரோகிராம் நடத்துறோம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க சரிங்க சார் பையங்களை சனிக்கிழமை அனுப்பி விட முடியுமான்னு சொன்னாங்க சரிங்க சார் அது அடிப்படையில் யாரெல்லாம் விருப்பம் இருக்குன்னு கேட்டால் மாணவர்கள் தான் அவங்க விருப்பம் உள்ள லிஸ்ட் மட்டும் கொடுத்தாங்க சரிங்க சார் அவங்க தான் இன்னைக்கு வர சொன்னது அதான் சார் எந்த மண்டபம் தான் சொன்னாங்க எந்த மாணவரை மண்டபம் எந்த மண்டபம் சொன்னாங்க சார் பொள்ளாச்சி நகராட்சி ஆமாம் சார் நிறைய பேக் சைடு வந்து லாரி அசேஷன் மண்டபம் தான் சார் அங்கே அங்கே ஆமாம் அங்கே தான் சார் அங்கே தான் சார் அதுதான் சார் தப்புங்க அங்கே என்ன சார் இப்போ போட்டிருக்கேன்னா இப்போ நான் பையனை அனுப்பிவிட்டேங்க இந்த சம்பவம் போது எனக்கு தெரியாதுங்க பையன் சொன்னால் இந்த மாதிரி லெவன்த்து டுவெல்த்து முடிச்சுட்டு அதுக்கடுத்து என்ன படிக்கலாம் அப்படிங்கிறக்காக வந்து ஆலோசனை கொடுக்குறாங்கப்பா அதுக்கப்புறம் மதியம் பிரியாணி போடுறாங்களாப்பா நான் போயிட்டு வந்துடுறப்பா அப்படின்னு நான் சொன்னாங்க சார் சரி போய்ட்டு வர சொல்லி அந்த துளசி பசங்கள்லாம் வந்து நம்ம வீட்டில் வந்து பசங்களை கூப்பிட்டு போனானுங்க இப்போ வந்து நான் வந்து அந்த லைன்ல வரும்போது அங்க பார்த்தா லாரி சேர்ந்து பண்ணுறத வந்து டிஎம்பி கொடி போட்டிருக்குங்க அது போக வந்து கடவுள் மறுப்பு கொள்வதீக அளவு மாநில ஒரு பேச்சாளர் இருங்க மதிவதன் இங்க பிளக்ஸ் வச்சிருக்கேன் சார் அதுக்கு அது எனக்கு தெரியாது சார் இப்ப பையனால தெரியாது சொல்லக்கூடாதுங்க சார் நீங்க அங்க என்ன நடக்குன்னு கேட்டிருக்கணும் அப்படியே வந்து பசங்களுக்கு அது என்ன எதிர்காலம் சொல்லி நீங்க ஸ்கூல்ல வச்சா சார் பேசின்னு இருந்திருக்கணும் நீ தனிப்பட்ட முறையில் வந்து அது கஜு திமுகவில் புதிய இளைஞர்கள் இணைய விழால போட்டிருக்கு சார் அதுல அப்படியா ஆமா சார் நான் வேறு மாற்று கட்சியில இருக்கிறவன் அப்ப நான் பசங்களை திருப்பி அனுப்பிட்டேன் போகட்டான்னு சொல்லி அனுப்பிட்டேங்க எல்லாரும் அதான் சார் இது வந்து மிகப்பெரிய தவறு சார் இது அந்த சேர்மன் மாடுல இருந்து சேர்மன் அனுப்புனாங்க சொல்லிதான் சார் மேடம் சொன்னாங்க நீங்க சொல்லிருக்கிறீங்க அப்படிங்க சார் அதாங்க அது ஒரு மிஸ்டேக் ஆயிப்போச்சு இனிமே அது மாதிரி இருந்தால் நடக்காதுங்க என்னைய ஸ்கூல்ல யாரும் யாரையும் விடக்கூடிய இல்ல பசங்கல அவங்க சொன்னது ஒண்ணு நான் அங்க போய் பார்க்கலீங்க இப்ப டீச்சர் நீங்க தான் சார் பாக்கணும் உங்கள நம்பி பசங்களுக்கு அனுப்புறோம் மடவுள் கடவுள் மறுப்பு கொள்ள உள்ளவங்க நாங்க ஆன்மீக வாதிகம் இருந்தேங்க

சரிங்க சார் பயங்கள சனிக்கிழமை அனுப்பி விட முடியுமான்னு சொன்னாங்க சரிங்க சார் அது அடிப்படையில் யாரெல்லாம் விருப்பம் இருக்குன்னு கேட்ட மாணவர்கள் தான் அவங்க விருப்பம் உள்ள இங்கே லிஸ்ட் மட்டும் கொடுத்தாங்க சரிங்க சார் அவங்க தான் நீங்கள் வேற சொன்னது அதான் சார் எந்த மண்டபம் தான் சொன்னாங்க எந்த மாணவரா மண்டபம் எந்த மண்டபம் சொன்னாங்க சார் பொள்ளாச்சி நகராட்சி ஆமாம் சார் நிறைய பேக் சைடு வந்து லாரி ஸ்டேஷன் மண்டபம் தான் சார் அங்கே அங்கே ஆமாம் அங்கே தான் சார் அதுதான் சார் அதுதான் சார் தப்புங்க அங்கே என்ன சார் போல் ஃபஸ்ட்டு போட்டிருக்குன்னா இப்ப நான் பையனை அனுப்பிவிட்டேங்க இந்த சம்மதி போது எனக்கு தெரியாதுங்க பையன் சொன்னா இந்த மாதிரி லெவன்த்து முடிச்சிட்டு முடிச்சுட்டு அதுக்கடுத்து என்ன படிக்கலாம் அப்படிங்கறதுக்காக வந்து ஆலோசனை கொடுக்குறாங்கப்பா அதுக்கப்புறம் மதியம் பிரியாணி போடுறாங்களாப்பா நான் போயிட்டு வந்தேன்ப்பா அப்படின்னு நான் சொன்னாங்க சார் சரி போயிட்டு வரேன் சொல்லி அந்த துளசி பசங்கள்லாம் வந்து நம்ம வீட்ல வந்து பசங்க கூப்பிட்டு போனானுங்க இப்ப வந்து நான் வந்து அந்த லைன்ல வரும்போது அங்கே பார்த்தா லாரி சேர்ந்து பண்றதை வந்து டிஎம்பி கி கொடி போட்டுருக்குங்க அது போக வந்து கடவுள் மறுப்பு கொள்வதீக மாநில ஒரு பேச்சாளருங்க பிளக்ஸ் வச்சிருக்கோம் சார் அது எனக்கு தெரியாது சார் சொல்லக்கூடாதுங்களா சார் நீங்க அங்க என்ன நடக்குன்னு கேட்டிருக்கணும் அப்படியே வந்து பசங்களுக்கு அது என்ன எதிர்காலம் நீங்க ஸ்கூல்ல வச்சா சார் பேசியிருந்துருக்கணும் நீ தனிப்பட்ட முறையில வந்து அதுல கஜிபா திமுகவில் புதிய இளைஞர்கள் இணைய விழாவில் போட்டிருக்கு சார் அதுல அப்படியா ஆமா சார் நான் வேறு மாற்று கட்சியில இருக்கிறவன் அப்ப நான் திருப்பி அனுப்பிட்டேன் சொல்லி அனுப்பிட்டேங்க எல்லாரும் அதான் சார் இது வந்து மிகப்பெரிய தவறு சார் இது வந்து சேர்மன் வார்டல இருந்து சேர்மன் அனுப்புறாங்க சொல்லிதான் சார் மேடம் சொன்னாங்க நீங்க சொல்லி இருக்கீங்க சார் அதாங்க அது ஒரு மிஸ்டேக் ஆகிப்போச்சு இனிமேல் அது மாதிரி இருந்தாலும் நடக்காதுங்க யாரும் விட போவதில் பசங்களை அவங்க சொன்னது ஒண்ணு நான் அங்க போய் பார்க்கலாம் நீங்க எல்லாமே பசங்களை அனுப்புறோம் கடவுள் மறுப்பு கொள்ள உள்ளவங்க நாங்க ஆன்மீகவாதிகள் இருந்துங்க அது இந்த மாதிரி தவறான செயலுக்கு வந்து பசங்க தெரிஞ்சுக்கா நான் அனுப்பி மாட்டேன் தெரிஞ்சுக்கா நான் அனுப்பி இருக்க மாட்டேன் அவங்க